சிவகங்கை பேரிடர் மேலாண்மை தாசில்தார் ராஜரத்தினம் ஒரு பெண்ணுடன் லாட்ஜில் உல்லாசமாக இருந்த வீடியோ வைரல். செல்போனிலே ஸ்டேட்டஸாக வைத்திருந்ததால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள பேரிடர் மீட்பு வட்டாட்சியராக பணியில் இருப்பவர் ராஜரத்தினம். இவர் ஒரு பெண்ணுடன் ஹோட்டல் அறையில் உல்லாசமாக இருப்பது போன்ற ஆபாசமான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இவர் மீது பல்வேறு விதமான பாலியல் குற்றச்சாட்டுகள் இருந்து வந்த நிலையில் இவர் பணியாற்றும் இடங்களில் எல்லாம் தொடர்ந்து பாலியல் அத்துமீறல்கள் மற்றும் பெண்களுக்கு தொந்தரவு என பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக கூறுகின்றனர். தற்பொழுது அவருடன் பணியாற்றும் டைபிஸ்ட் பெண்ணுடன் அவர் உல்லாசமாக இருப்பது போன்ற வீடியோவை அவரே எடுத்து அவர் கைபேசியில் ஸ்டேட்டஸாக வைத்திருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேவக்கோட்டையில் வட்டாட்சியராக பணியில் இருந்தபோது ஒரு பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதால் இழந்த புகாரின் அப்பொழுதே மாவட்ட ஆட்சியரால் பணிமாற்றம் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.